நாசுக்கா வெளியில் வர்றதுக்கு மட்டும் பாரு, சரியா? நாசுக்கா பாம்பும் சாகக்கூடாது, தடியும் உடையக்கூடாது. அப்போ நாசுக்கா நீ எப்படி உள்ளே போனையோ அப்படியே வெளியில் வரும், சரியா?
அப்போ தான் பாதத்தை பார்க்கணும். பாதத்தை போகணும்.
படார்னு வந்தாலும் பிரச்சனை தான். அதனால் அப்படியே பட்டும் படாமல் நாசுக்கா வெளியில் வந்துடும். உன் லைஃபுக்கு அது சரி வராது, சரியா? அது உனக்கே தெரியும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் டார்ச்சர், பிரச்சனை, நிம்மதியாக வேலைக்கு போக முடியாது, இப்படி குழப்பத்தோடு இருக்க. அதனால் இதுலேயே உனக்கு பகுதி மண்டல் ஆகிடும்.
இந்த பக்கம் லேண்டு, அந்த பக்கம் வந்து இந்த பக்கம்
அதனால் நாசுக்கா வெளியில் வா. நான் கருப்பன் கூடவே இருந்து உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து நாலு பேர்த்துக்கு கூட வாழ வச்சு கொடுத்து என்னைக்கும் உனக்கு சொந்த தொழில் ஆரம்பிச்சியோ எப்பத்துக்கும் உனக்கு சொந்த தொழிலாக அமைச்சு கொடுத்துறேன்.
ஏழடி ஏழு அடி.
நானாக சொல்ல வரைக்கும் எங்கேயும் புதுசாக நாசுக்கு எங்கேயும் மடங்கி போயிடக்கூடாது.
ஆமாம், பதினெட்டு.
போனேனாலும் பிரச்சனையோடு வந்தால் நான் காப்பாற்றி கொடுத்துருவேன். ஆனால் நீ தான் அனுபவிக்கணும். இதில் ஒன்று சிக்க விட்டுருவ, பார்த்துக்கோ, சரியா? பதிமூணு மாத காலம் நேரம் சரியில்லை. அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.